இந்த கழுத்து மட்டும் தாக்குதா வீட்டுக்காரர்? உங்களோட மகனை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டவா?
ஓ நன்றி. இந்த பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போன மாதிரி கூட்டி கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நன்றி. சொல்லிட்டு நான் எவ்வளோ வந்துருது.
வீட்டின் முதலாளி அம்மா வரா சொன்னாங்கல்ல, அண்ணா கண்டோட கட்டி பிடிக்க வருவேன். அழ இல்லையா? அழ சொன்னாங்கல்ல. ஒரு வீட்டை போனாங்க, கொடியில காஞ்சி கிடந்த. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 119வது நாள் நிற்கிறோம். 120 நாட்கள். ஓ, நாளையோட வந்து எங்களுடைய பயணம் வந்து முடிவடையுது. 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருவோம். அதோட நேற்று இங்கே மல்லாவியில் வந்து நாங்கள் மல்லாவியில் வந்துட்டு வவுனிக்குளத்தில் வந்து நின்று நாங்கள் நின்று அங்கே மீனெல்லாம் பிடிச்சி சமைச்சு நல்ல ஒரு ஃபன்னாக போனது. என்னென்னு சொல்கிறது, இந்த இடத்துக்கு வந்து ஒருத்தருமே தெரியாமல் தான் வந்து நாங்கள். இருந்தாலுமே வந்து அந்த அண்ணையாக்கள் வந்து சரியான ஒரு சப்போர்ட்டாக இருந்தவ. இரவு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவையிலே பிடிச்சி மீன் பிடிச்சி சமைச்சு எல்லாம் தந்தவர். சூப்பராக இருந்தது. அது அந்த வீடியோ வந்து இதுக்கு பிறகு அப்படியே வரும். அதுக்கு பிறகு அங்கேருந்து 1:30 ஆயிட்டு இரவு ஆயிட்டு நேற்று வீடியோ வந்து போடலாம் போயிட்டு அந்த இடத்துல பெருசாக கவரேஜ் இல்லை. அதோட நேரமும் கூடினபடியாக வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு இதாகிட்டு அப்போ அதனால் விட்டுட்டேன். இன்றைக்கு அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் நேற்று வீடியோ பார்க்காட்டி நீங்கள் இன்றைக்கு போய் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு அப்படியோ நாங்கள் முடிச்சுட்டு 1:30க்கு வந்து இந்தியாவில் மல்லாவி சந்தை தொகுதி அதில் நான் வந்து படுத்தினாங்க. இதுதான் மல்லாவின்ற சந்தை தொகுதி. ஆனால் இயங்காமல் இருக்குது. ஏன்னு கேட்க அந்த கட்டின இடம் பிள்ளையாமண்டு சுற்றி இருக்க மக்கள் சொன்னவர். நாங்கள் குளத்துக்கு பக்கத்துலேயே தான் படுப்போம் நினைச்சினாங்க. ஆனால் அவையில் வந்து விடையில கலிங்கு வந்து பலி எடுக்கும், நீங்கள் வடக்காயங்க போ வேண்டியது அதிலே வந்து நின்று நாங்கள். சரி, இன்றைய நாள் பயணம் அப்படியே தொடங்கும் போது இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னா வந்து புதுக்குடியிருப்பு நோக்கி தான் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். ஜெரின்ற வீட்டு தான் மெயினாக வந்து போக போகிறோம். இப்போ ட்ரிப் நிற்க இவ்வளவு நாள்லேயும் வந்து நான் இடையில நினைச்சேன் நான் ஜெரின்ற ஃபேமிலி அவையிலும் வந்து வெளியில் பெருசாக போகல. அப்போ அவையிலேயும் ஒருக்கா எங்களோட ட்ரிப்பில் வந்து கூப்பிடுவோம் என்று அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்து நாங்கள் செய்ய வந்து அந்த நேரங்கள் வந்து பிழைச்சி போச்சு. அதுக்கு சஞ்சனாவுக்கு ஸ்கூலாக இருக்கும், இல்லாட்டி அம்மாவுக்கு வேலையாக இருக்கும். அப்போ இவ்வளவு நாளும் வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. கன காலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் ஆட்கள் வந்து மீட் பண்ண போயினா இன்றைக்கு நாங்களுமே வந்து தொடக்கத்தில் போயிட்டு வந்து நாங்கள் பயணம் தொடங்கி இன்றைக்கு முடிகிற நேரம் அவன் வீட்டை போக போகிறோம். போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்ற பார்ப்போம். அதோட முக்கியமான விஷயம் வந்து இது வந்து சர்ப்ரைஸ் விசிட். நாங்கள் வரப்போகிறோம்னு சொல்லவே இல்லை. நேரடியாக யாழ்ப்பாணம் போயிட்டு அதுக்கு பிறகு தான் முடிச்சுட்டு வரப்போகிறோம்னு இது வரைக்குமே இருக்குது, சொல்லவே இல்லை. இருந்தாலுமே வந்து சர்ப்ரைஸாக போய் நிற்க போகிறோம். என்னெல்லாம் நடக்குதுன்ற தொடர்ந்து வேறுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க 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 நன்றி. இந்த பயணம் எங்களால் மட்டும் சாத்தியம் இல்லை. எங்களுக்கு பின்னால் எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. உங்களால் நீங்கள் பார்க்குற நீங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள், எங்களுக்கு ஆதரவு தந்து எல்லாராலையும் தான் இந்த பயணம் சாத்தியமாக இருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கொள்கிறேன். 15ஆம் தேதி பிரியாணி விருந்து யாழ்ப்பாணத்தில் வரக்கூடியாக்கள் வாருங்க.
போம். இரவுக்கு வந்து நாங்கள் அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே வந்திருக்கிறோம். இதில் வந்து ஒரு சமையல் போட போகிறோம். அதில் ஸ்பெஷல் என்னென்னா வந்து மீனை வந்து இப்பயே பிடிக்க போகிறோம். அண்ணன் முன்னால் வந்து அண்ணன் போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் சந்திச்சோம் பாருங்க, அந்த அண்ணையே தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து இந்த இடத்துல செய்து தந்தவர். இரவு மீன் பிடிச்சி உடனே அதில் சோறு காய்ச்சி பொரிக்க போகிறோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று. முடிகிற நேரம் நாங்கள் யோசிச்சு நாங்கள் வந்து இப்படி ஒன்றுமே நடக்காதுண்டு. ஆனால் இன்றைக்கு எதிர்ச்சியாக நடந்துட்டு இங்கால தான் நாள் வார அவர் வந்து ஸ்டூடியோ லைட் எல்லாம் வச்சுக்கிறபடியாக ஒரு சிக்கலும் இல்லை. அண்ணா தான் இன்றைக்கு எங்களுக்கு மீன் பிடிச்சி தரப்போகிறார்.
அவள்
பழமையாக நாங்கள் மீன் பிடிக்கிற நேரம் இந்த லைட்டுகள் இருக்காது, ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
இன்றைக்கு ஃபுல் லைட்டிங்கோட.
மல்லாவிக்கு வாங்க, அண்ணன் மீன் பிடிங்க.
மியா நீங்களும் சேர்ந்து பிடிங்க.
எனக்கு நீங்கள் ஓடிக்கிறாங்க.
நான் பிடிக்கிறேன்னா நான் இந்த கடல்ல சுறா திமிங்கலம் அதுகெல்லாம் எனக்கு பிடிக்க சின்ன ஜப்பான் பிரால் எல்லாம் பிடிக்கின்ற
அதெல்லாம் பிடிப்பீங்க. என்ன ஒரே உஷாராக இருக்கிறீங்க?
பின்னேரம் வேணா உஷாராம.
கொஞ்சம்
ஆ ரைட்டு, வலைய பாப்போம்.
ரைட்.
சின்ன நீச்சல் தான்.
ஓ இந்த அதுக்கு தாக்குது ஐயா.
அண்ணே அங்கால அப்புறம் மீட்டர் எடுங்க நீங்கள்.
விட்டுறா இந்த கழுத்து மட்டும் தாக்குதா? இரவு நேரங்களில் பயன்தான்.
எனக்கு மட்டும் தான் நீச்சல் தெரியும், இவருக்கு தெரியாத அவருக்கு தெரியாது. அதில் ஒருத்தன் நீந்துவான் கொஞ்சம்.
பயக்கால் கூட்டி தான் கிடக்கணும்.
ஓ வாய்க்கால் போட்டு பரவாயில்ல.
பிள்ளையாரா நிமித்தி வச்ச கரையாரே
அதான் வேற
கலரு பட்டா பரவாயில்ல, சுங்கான் அடிச்சாதான் பெரியது.
முதலாவது அட்டம் லைட்,
கலரு தான், ஆனால் கலரும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதாக வந்திருக்கு.
ஒரே ஒரு கலரு
தெரியும்.
இது கலர் அடிக்காது, சுங்கான் அடி விழும்.
இல்லை, அது இந்த முள்ளு குத்தினா இதாகும்.
சுங்கானுக்கு தான் நல்ல அடி.
கடல்ல சொல்லாமன்னா இங்கே இதுதான் சாமான்.
ஓ ஆனால் இது சுங்கானா கலரா? இது கலரு.
கண்ணுக்கு என்ன ரேடியம் மாதிரி மினுங்குது.
அப்பா எனக்கு இருக்கா குளத்துல சுங்கான் அடிச்சு மூத்திரம் போச்சு அதே இடத்துல வச்சு.
முதலாவது அட்டம்ல பிடிபட்டிருக்கு.
இருக்கு, C6 இருக்கு, C7 இருக்கு, C8 இருக்கு.
கல்லெல்லாம் வருது கட்டிக்கிறாங்க.
அப்பா எல்லா பக்கத்துலையும் வச்சிருக்கோம்.
அப்பா பெரிய மீன் தான் சிக்கிருக்க.
இதானப்போ வாரிக்குள்ள சிலாப்பி மீனா?
சில
அண்ணா கஷ்டப்பட்டு வீச்சு வேலை இறஞ்சி பிடிச்சிக்கிறா பாருங்க. இன்றைக்கு தான் பொரிய.
ஏய் இங்கே வந்துரு.
துடிக்க துடிக்க மீன்.
காட்டிட்டாங்க.
ஹலோ.
இதெல்லாமே வந்து குளத்தில் பிடிச்ச மீன்கள். இந்த மீன்கள் எல்லாம் வந்து நீ வெட்ட போகிறோம். இதில் பாருங்க, ஒவ்வொரு ஒரு மீன் வந்திருக்கு. இதெல்லாம் வெட்டி இன்றைக்கு குழம்பு வைக்க போகிறோம். குளத்துக்கு பக்கத்தில் மீனெல்லாம் வந்து வெட்டிட்டோம். வெட்டிட்டு இங்கால ஆற்று தண்ணியிலே குளத்து தண்ணியிலே வந்து கழுவுறோம். எவ்வளோ வந்திருக்கு. வந்து மஞ்சள் தூள் உப்பு தூள் எல்லாம் போட்டு வந்து பிரட்டி வச்சிருக்கு. இதான் பொரிக்க போகிறோம். இனி வந்து மீன் பொரிவடுது. அதோட கறியை வைக்கிறதுக்கும் புரிம்பா மீன் வந்து பிடிபடுது. சம்பவம்டா சமைச்சு கொண்டிருக்கே கேஸ் முடிஞ்சுது. பக்கத்தில் விறகுகள் எடுத்து ஒரு மாதிரி ஒரு அடுப்பு ஒன்று செட் பண்ணியாச்சு. அதெல்லாம் வந்து இப்போ பொரியல் நடக்குது.
இப்படி எடுக்க நல்லா இருக்கும். இப்படி எடுங்கய்யா ஃபோட்டோ.
நல்லா இருக்கும். இரவு நேர சமையல்னு தெரியணும் என்ன.
அது நைட் மூட் இருக்குல்ல, அதில் ஃபோட்டோ.
இருந்து விடைபெறுகிறோம். நல்ல இடம், நல்ல ஒரு இயற்கையான சூழல். கணக்கு பேருக்கும் சந்தோஷம். இங்கே வந்து விசாரித்து காய்ச்சிட்டு போனவ. இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பு நோக்கி வெளிக்கிட்டு இருக்கிறோம். விடிய வெளிக்கிட்டோம். மாங்குளம் சந்தைக்கு வந்துட்டோம். மாங்குளம் சந்தையிலேருந்து அப்படியோ இந்த அளவு உள்வீதியால் வந்து போகலாம். புதுக்குடியிருப்பு அதெல்லாம் போக போகிறோம். மெடிக்கல் ஷாப் பண்ணி பார்க்கணும், கிடைக்கிறதில்ல. தடிமல் தலைக்கு கட்டிட்டு சும்மா இருமினாலே தலைகளை வந்து நோவுது.
நீ போட்ட குடிசை இந்த எஃபெக்ட் இப்பதான் விளங்குது.
ஆனாலும் வந்து இந்த உடம்பு சப்போர்ட் பண்ணியிருக்கு, அதுக்கும் நன்றி சொல்லணும். கடைசி முடிகிற கட்டத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது உடம்பு நோ, மற்றது பைல்ஸ் பிரச்சனை, இது தொண்டைகளை இதாகிட்டு அதோட இருமை இருமை இஞ்சால தலைகளை வந்து நோவுது. அவ்வளோத்துக்கு சளி கட்டிட்டு வெளியே இந்த பனியல் இது எல்லாமே. எப்ப நுரையீரல் காங்கெல்லாம் எல்லாருக்கும் இதாயிட்டு என்ன
எனக்கு இப்ப சரியாயிட்டான்.
சரியாயிட்டு என்ன அந்த குரலை பார்க்க தெரியலே.
குரல் மாறல சரியா?
அதே அது உன்னிக்கிருஷ்ணன் குரல்ரா, அது பாட்டு படிக்க போனா அது மாறிட்டு குரல்
சரி, இன்றைக்கு கண்ணாளுக்கு பிறகு வீட்டுக்காரர் பார்க்க போறோம். சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறோம். என்ன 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 மாதிரி இருக்கிறீங்க, என்ன மாதிரி உணர்வு இருக்கு?
எரிஞ்சங்கல்ல.
வீட்டுக்காரர் பார்க்கணும் கேக்குறீங்களா?
நல்ல ரோட்டு அழிஞ்சால பக்கம் மற்றது ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. யானை காடு சுத்தி இந்த கரையில எல்லாம் பார்க்க கணக்க லத்திகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. வீதிகளில் பயணிக்கிறது கொஞ்சம் கவனமாக பயணிங்க. ஏனண்டா இங்கால மாட்டு பட்டியல் இப்படி கட்டா காலியாக விட்டுருவினம், மேய விட்டுட்டு அது பிறகு போவோம். குறிப்பாக அந்த புதுக்குடியிருப்பு டவுனில் ஒரு 6 மணிக்கு நிற்கும் கொஞ்சம் மாடுகள்.
ஓ
அது இஞ்சால அவன் வாழ்வாதாரம் அதுதானே, அதையும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. இஞ்சால வேணுங்க ஃபுல்லாகவே வந்து பச்சை பசையிலண்டு. அதனால் உரங்கள் விலை அதிகரித்தபடியாக வந்து இப்படியான தாவரங்கள் இஞ்சால மேயவர் இனம். நீங்கள்லாம் பார்த்து சேஃபாக போய்கொள்ளணும். ஒட்டு சுட்டானுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து முல்லைத்தீவு வந்து 25 கிலோமீட்டர், நெடுங்கேணி வந்து 125 கிலோமீட்டர் போட்டிருக்கு.
அழகான பேரு நல்ல ரூட்டடா இது, வடிவானது.
போன முறை போய்க்கிறதுல எல்லாம் பேரியர் எல்லாம் போட்டிருந்தாவ, இந்த முறை இல்லை. இதில் செக் பாயிண்ட் எல்லாம் இருந்ததை எடுத்துட்டு நான் சிலவால.
அது எடுத்தாச்சு. ஒட்டி சுட்டான் தாண்டோட்டீஸ்வரர் இங்க இருக்காரு.
நாங்கள் புதுக்குடியிருப்பு டவுனை வந்தடைந்து விட்டோம்.
ஆ ஐயா போங்க. கட்டு கட்டா காசு கொண்டு வரீங்க, ஒரு கட்டு தாங்களேன்.
ஒன்று தரலாம்.
குடியிருப்பு வந்து முதல் வேலையாக ஃபார்மசிக்கு தான் போகிறோம். சரியாக மண்டே எல்லாம் நோ இருமை இருமை தடிமல் தலைக்கு ஏறிட்டு, அதனால் மருந்து ஏதாவது எடுக்கணும், எடுத்துட்டு போவோம். பக்கத்தில் சரி இந்த வீடு டவுனுக்கு பக்கத்தில். ரெக்கார்ட் ரெக்கார்ட் சரியா?
ஓ ஓ
சரி, எங்களுடைய ஜெருண்ட வீட்டுக்கு ஒழுங்கைக்குள்ளே உள்நுழைஞ்சிட்டோம். பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நடக்கும். அம்மாவுக்கு சொன்னிட்டியோ? சொன்னதை முடிச்சுட்டு ஒரு 17ஆம் தேதி அப்போ அது 17 20க்கு பிறகு தான் வருவோம் இருந்தோம் நாங்கள்.
17 வாரம் தான் சொன்னேன்.
ஆனால் எதிர்ச்சியாக சடுனாக பிளான் மாறிட்டு
நாங்க எங்கடா பிளான் போட்டிருக்கோம்? நல்ல பிளான்.
வீட்டை போயிட்டு எல்லாருக்கும் போய் யாரும் வந்தா கேட்டால் சொல்லுங்க நான் வந்துட்டு போறேன்ட்டு.
கேட்டா சொல்லுங்க, நான் வந்துட்டு போனேன். ஆமா, அவன் அவுடிக்காரில் வந்துட்டு போனேன்.
வீட்டுக்கு முன்னால் விட்டால் தெரிஞ்சிடுமாடா. சரி விடுவான் என்ன, அப்படியே உள்ளுக்குள்ள வேலையாக தான் நிரூபினான். ஆ இறங்க இறங்க அப்படியோ. வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்
வார பழக்கங்களே
நீங்க என்ன வர்றேன்னு
நாலு ஆம்பளை பிள்ளை அனுப்பி வச்சா ஒரு ஆம்பளை பிள்ளை சொல்றோம் இல்லையா அம்மா வாரணுண்டு.
உங்களோட மகனை
என்னடா இது கோரெல்லாம்.
உங்களோட மகனை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டவா?
ஓ நன்றி. எந்த பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போன மாதிரி கூட்டி கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நன்றி.
வணக்கம்.
நீ மட்டும் நெடுஞ்சு கொண்டு போற என்ன?
இதை ஒரு தாடியெல்லாம் வருது.
உன்னை பற்றி அன்றைக்கு தான் சொன்னவன்.
இது அரசு நான் வெளியே வந்து நீங்க அப்படியே தான்
நீ
அரசு கண்டுட்டு நான் ரோட்ல வச்ச சொல்லிட்டு நான் எவ்வளோ வந்துருது.
இருக்கு.
நான் பெட் பண்ண அம்மா, நான் பெட் பண்ண சொன்னதே அப்படி
டிப்பர் வாக்கு
எப்படி
இதுக்கு என்ன அப்பாண்ட ரெக்கார்டு உடைக்க போற போலடா.
உடம்புல என்ன?
இல்ல அம்மா, எனக்கு ஒரு டவுட்.
அவன் இப்ப எந்த சைஸுக்கு வந்துட்டான்?
இவனை தூக்கி எறிஞ்ச டாக்டரை எனக்கு ஒருக்கா காட்டணும்.
இவனே இல்ல, அவன் மட்டும் அவன் பள்ளிக்கூடம் போயிட்டான்.
இவன் இல்லை மேட்ச் வருவார்
அவனை மட்டும் எனக்கு காட்டுங்க டாக்டரை. தேவையில்லாத வேலை. அந்த மனுஷி வாய்த்துக்குள்ள வேலை 10 மாதம் வச்சு தூக்கி எறிஞ்சவர். அப்புறம் இருக்கா பார்க்கலாம்.
அவர் அவனு.
இல்ல எனக்கு பார்த்தா அம்மா வலிக்கிட்டு நிக்கிற பார்த்தா அம்மாக்கு நியூஸ் வந்துட்டு போல இருக்கு.
நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கு. தம்பி லீவு, தம்பி இன்றைக்கு லீவு, சந்தைக்கு போனான். இப்போ இங்கே இருந்து என்னால் புதுக்குடியிருப்புக்கு சைக்கிள் ஓடையிலாது. இவர் நிற்கிற நாளையில தான் நான்
அவன் டைம்
வேலைக்கு போற இதை மறைச்சு வச்சு கொண்டு
சாமான் எடுக்க போவேன். பின்ன நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு தான் சாமான் வாங்க போனேன்.
சரி வாங்க வந்துருங்க, இவ்வளவு தூரம் வந்துருக்கீங்க வந்துருங்க.
வாங்க இது நீ நடுவில்
என்ன விசேஷம் எதுவும் விசேஷம் எதுவும் நடக்க போகுது போல, எல்லாம் நீட்டாக.
கல்யாணம் செய்ய போகிறோம் நாங்கள். ஜெரினுக்கு
பொறுங்க பாரு, சர்ப்ரைஸ் இருக்கு, எனக்கு தெரியும் பாருங்க.
ஜெரினுக்கு தான் செய்ய போகிறோம். இப்படி இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு திரிகிற பிள்ளைக்கு செய்து வச்சா தான் வீட்டில் இருக்கு. வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு செய்து வைக்கலாமா?
செய்து வைக்கலாம்.
ஏ
சஞ்சனா ஸ்கூல் போயிட்டா.
போயிட்டா ஒரு
சஞ்சனா ஸ்கூலுக்கு போட்டானா?
கனெக்ஷன்
கலெக்ஷனா?
சரி, என்னதான் இவ்வளோ தூரம் சுற்றி கித்திட்டு வந்தாலும் ஊருக்கு வந்து இங்கே பக்கத்தை வந்து உறவுகளை பார்க்க அது ஒரு தனி சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் புதுக்குடியிருப்பில் தான் நிற்போம். சஞ்சனா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாள். ஆனால் நாங்கள்லாம் போய் வேனில் போய் ஏற்றோம். ஸ்கூல் முடியட்டும். ஜெரின்டா அப்பா தொடக்கத்தில் வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரியும், அப்படி பார்க்காத ஆட்களுக்கு காட்டுறோம். ஜெரிண்டா வீட்டை தான் வந்து நிற்கிறோம். இதுதான் ஜெரிண்டா தங்கச்சி சஞ்சனா, இதுதான் ஜெரிண்டா அம்மா, இதுதான் ஜெரிட். ஒருத்தன் வந்தான் சரியா, வந்தா டிராக்டரில் வந்து நான் நினைச்சேன் சுகாதார பிரிவுலேருந்து குப்பையிலே ஆள் வந்து விளைச்சல் செய்துட்டு வருது. என்ன நெல்லா போட்டிருக்கு?
ஓ, நல்ல உழவு தானே இப்போ சீசன்.
உழவுதான்.
ம்.
வராம விட்டுட்டியேடா, அதுக்கப்புறம் வராம விட்டுட்டியேடா.
ஆனால் என்னென்ன விட்டான்?
புலம்ப போறேன்னு யோசிச்சேன்.
ஆ.
கோல் ஒன்று வந்த இல்லை உனக்கு, அதுக்கப்புறம் புலம்பு போறேன்னு யோசிச்சேன்.
ஓ, நான் ஐயோ கோலல் அடிச்சு என்ன நான் உண்மை நம்பிய போட்டேன் அந்த இதுக்கு.
வர்றான் வர்றான் ஆள் ஸ்டேஷன் போனாலும் வர்றான். உழைப்பாளியே இன்றைக்கு தான் பிடிச்சிருக்கிறோம் நாங்கள்.
உழைப்பாளி இன்றைக்கு உழவு உழவு கடும் உழவு.
உழவு அவனுக்கு தெரிஞ்சிடும் வந்து
எதடா எதடா கியர்?
இந்த இருக்குடா கையில கியர்.
சமைக்கிற நாள் தெரிஞ்சிடும். இன்றைக்கு ஸ்பெஷலாக எதுவும் சமைப்ப மாட்டேன்.
இந்த ஸ்பெஷலாக சமைப்பேன்.
அதான்
நான் அங்கே நல்லா அங்கே குளிர்ச்சியா அங்கே நல்ல இடம் ஒன்று இருக்கு
இதுதான் கியர். அங்கால இதுக்கு ஒன்று இருக்கு, லோட் கியர்னு
எங்க
நிற்கிறது, நல்லா ஆறு ரிலாக்ஸாக நிற்கிறது.
ஒன்று இருக்கு. அதை போட்டு அக்சிலேட்டர் பகுதியில் ஒரு அக்சிலேட்டர்
இரவுக்கா?
ஓ, அங்கே ஓ நல்ல இடம்
வரும்
ஆ பாப்போம்.
ஒன்று இருக்கு. அப்புறம் எல்லாம் நிற்கிறது நிற்கிறனாலும்.
இதை இழுத்து விட்டா நீ அக்சிலேட்டர் கால் கொடுக்க தேவை, அது பாட்டில் ஓடும்.
எல்லா உடம்பு நிலையும் சரியில்லை பாப்போம், இல்லாட்டி இஞ்சியே படுத்துடுவோம்.
அவ்வளோ விற்கல அப்படிதான் செய்வாங்க.
துணியை கொண்டு அதை இதை தூக்கி மண்ணுக்கா போட்டுருங்க.
இன்றைக்கு மகன் வந்த நேரம் அம்மா பிரியாணி.
அம்மா இல்ல, மகன் தான் போடுறேன், மகன் தான் போடுறேன்.
இல்லை, அவன் சொன்னவன் வீட்டில் ஏதாவது விசேஷம் வேண்டாம், அப்பா தான் வீட்டையும் சமைக்கிறவன். அது ஒரு பக்குவம் என்ன? அவன் யோசிக்கிறா, நீங்கள் யோசிக்கிறீங்க.
ஆ சரி சரி.
சரி, அப்படியோ கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட போகிறோம். இப்போ தான் அந்த சளி அடைச்சி கிடந்த சளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. இவ்வளோ நாளும் மண்டைக்குள்ள நேற்றெல்லாம் வந்து இரும இரும கம் கம்முன்னு தொண்டை இன்னும் அதோட இந்த மண்டையில் இதில் வந்து குத்த தொடங்கிட்டு. பிரியாணி செய்தவா அம்மா, சாப்பிடுவோம். மியாவும் என்ன அங்கே நிற்கிறீங்க? ஆ நல்ல டிஷர்ட் ஒன்று ஓட்டுங்க, வெளிநாட்டோடு போல என்ன?
இது இங்கே
இது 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 கடும் கடும் அரேஞ்ச்மெண்ட்டாக கிடக்கு.
போட்டு இப்படியே வைக்கிறீங்க.
ஆ சட்டியோடைய ஒன்று முன்னால் வச்சாச்சா?
முட்டை எடுத்துட்டு கொண்ட நான் இதை இதே சரி முட்டை.
கடையில் சாப்பிட்டு சாப்பிட்டு செத்த நாக்குக்கு வீட்டில் செய்த பிரியாணி இதில் படைச்சி வச்சிருக்கு. மியா என்ன சொல்கிறீங்க?
ஆ கஷ்டப்படாம சாப்பிடு.
சாப்பிட காயக்கூடாது.
கர்நாடக பிறகு வீட்டு சாப்பாடு இப்படி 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 ஒரு விருந்து உண்டு என்ன? ம்
யாருடா அந்த பிரியாணி போட்ட கையை இங்கே கொண்டு வாடா.
என்ன போடுவீங்க?
சூப்பராக இருக்கு. ஒன்றும் இல்லை, நன்றி சொல்லி அனுப்பி விடுவேன்.
நான் செய்ய போறீங்க கையை தருவோம்.
பழைய படங்கள் என்ன நாங்கள் எல்லாம் போட்டு விடுவாங்களே என்ன?
அதான் நாங்க கையை தருவோம் சரி தர போறீங்க
இல்லை, சில இப்போ அவர் நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துட்டார். இல்லாட்டி தோடுகள் எல்லாத்தையும் கழட்டி தந்துருப்பார்.
போட்டிருப்பேன்
என்ன மியா,
போட்ட
இந்த வீட்டின் முதலாளி அம்மா வரா.
இவா இல்லை, இவா இல்லை, இவா இல்லை, வேற பின்னால.
ஹலோ, ஒரு ஒரு சொன்னாங்கல்ல அண்ணா கண்டோட கட்டிப்பிடிக்க வருவேன். அது ஸ்கூல்ல இருந்து இப்பதான் வந்திருக்கு.
ஹலோ,
அழ இல்லையா? அழ சொன்னாங்கல்ல அண்ணா கொண்டோட அண்ணா கண்ணா காலையில.
நாளே நீ அடுத்த முறை வராள் உன்னை விட வளர்ந்துருவா.
எங்கட டீச்சர் இல்லை, ஓகே, எங்கட வருங்கால டீச்சரை வந்து இருத்திட்டோம்.
நீங்க சாப்பிடுங்க. உண்மையே கசக்கம் சில சும்மா ஆளை குழப்பாங்க.
நாங்க எத்தனை மணி வந்தாங்க தெரியுமா?
அம்மா சொல்றதான் உண்மை. இதுக்குள்ள போய்
நாங்க வர்ற நாளைக்கு நாங்க
நாளைக்கு நான் நிப்பனே.
நாளை நாளை விடிய
போயிடுவோமே.
ஆமா, ஆட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
வலிக்கிறேன்.
இதுல
ஏன் நம்ம நாளைக்கு விடியலாமே போயிட்டு
டேட் அவ்வளோ சொல்றேன்.
நாங்க வர்ற நேரம் சொன்னா ஸ்கூல் கட் பண்ணிடும். அதனால நாங்க சொல்லல. சரி அப்பா, வயிறு முட்டை சாப்பாடுண்டா, அந்த மாதிரி சாப்பாடு உண்டு. வீட்டு சாப்பாடு நல்லா இருந்தது. எல்லாரும் இருந்து சேர்ந்து ஒரு கூட்டம் சோறாக வந்து குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்னாங்க. அதே வந்து இன்னும் ஒரு தனி டேஸ்டாக இருந்தது. இப்போ சஞ்சனா ஆள் வந்துட்டா, ஆளுக்கு வந்து கிஃப்ட்டுகளையும் கொடுப்போம். சாப்பிட்றா, சாப்பிட்டு வரட்டும். இது எந்த கொடியில் இருந்து எடுத்து நாங்கள்ட்ட ஒரு வீட்டை போனாங்க, கொடியில் காஞ்சி கிடந்த.
இது மட்டக்களப்புல ஒரு கொடி தோச்சு போட்டு கிடந்தது. அப்ப துவைக்காம கிடந்ததை படுத்து துவைச்சு போட்டு கொண்டு வந்தாங்க.
இங்கே உங்களுக்காக வெளிநாட்டில் இருந்து எங்களோட வீடியோ பார்க்குறார்கள். சஞ்சனாக்கு கொண்டே கொடுங்கன்னு சொன்னது.
கொண்டே கொடுங்கன்னு தந்தது.
இது 2 மாதமாக எங்கட அளவாக இருக்கா?
இப்போ தான் நாங்கள் வந்தோம்.
போட்டு காட்டுறீங்களா?
இது இதோட வாசிங்க.
போட்டு பாருங்க.
ஓ
இது வந்து அக்கரைப்பற்று. நாங்கள் அக்கரைப்பற்றில் நிற்க வந்து ஏர்போர்ட்லேருந்து நேரடியாக வந்தவ, குடும்பமாக வந்தவ, அக்கா அண்ணா மற்றது அவன் பிள்ளை எல்லாரும் குடும்பமாக வந்துட்டு சஞ்சனா குடும்பம்னு தந்துட்டு போனவன். அதை இன்றைக்கு தான் நாங்களே வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நன்றி அவைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. அவையில் வந்து வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருந்தோம். கணக்கு பேரை வந்து சந்திச்சு நாங்கள். சில பேர் வந்து வீடியோக்கு வர்றதுக்கு வந்து யோசிக்கணும். சில சில என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு சில பேர் செய்கிற தவறுகளால் வந்து இன்னும் ஒரு இது வந்து யோசிக்கணும். சில பேர் அந்த இப்படி வந்துட்டு அதுக்கு பிறகு தவறு செய்ய தங்களை போட்டு காட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே செய்ய மாட்டோம். அப்படி நாங்கள் அந்த தவறு செய்கிறோம்னா நாங்கள் அந்த இடத்துல என்னென்னு சொல்கிறா காணாமலே போயிடுவோம் என்றால வந்து நாங்களுமே உறுதியாக இருக்கிறோம்.
நன்றி எல்லாருக்குமே நன்றி. பயணத்தில் எக்கச்சக்க பேரை சந்திச்சு நாங்கள் எக்கச்சக்க பேருண்ட விஷயங்களை அவன் என்னென்னு சொல்கிறது, அவன் அனுபவங்களை வந்து பெறக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு இங்கே நிற்கிறோம். நாளைக்கு இங்கேருந்து விடைபெறுவோமா என்ன நடக்குன்ற அப்படியே தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு நின்றுட்டு நாளண்டைக்கு 15ஆம் தேதி தான் நாங்கள் வந்து புதன்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு போவோம். 15ஆம் தேதி வந்து 11 மணி போல் யாழ்ப்பாணம் நல்லூரில் வந்து முடிச்சுட்டு அப்படியே 12 மணிக்கு ருசிச்சட்டி உணவகத்தில் விருந்து. அதோட கணக்கு பேர் யோசிப்பீங்க, என்னடா நீங்கள் விருந்து வைக்கிறீங்க பெரிய இதுண்டு. அப்படி ஒன்றுமே இல்லை. நாங்கள் தெரிஞ்சதே வந்து என்னென்னு சொல்கிறது, எவ்வளவு கஷ்டங்கள்ன்ட்டு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க, எவ்வளவு செலவுகள்ன்ட்டு யோசிச்சிருப்பீங்க. அதோட இந்த விஷயம் வந்து இப்போ வந்த நாங்கள் போன முறை ஆட்டோ பயணம் வந்து நோம்பலாக முடிச்சு நாங்கள் முடிக்க வந்து கணக்கு பேர் கவலைப்படுதுங்க, இவ்வளவு சுற்றிட்டு வந்துட்டு உங்களுக்கு அதை நோம்பலாக முடிச்சுட்டு இந்த முறை செய்யுங்கன்னு சொன்னது. அதோட முக்கியமாக ஒரு அண்ணா அவர் தான் இந்த விஷயத்தையே வந்து சொன்னவர், இப்படியான விஷயம் செய்யுங்க, செய்தால் தனக்குமே வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். முழு முதற் காரணம் அந்த அண்ணா தான். அவரும் வந்து பேர் சொல்ல வேண்டாம் வந்துட்டார். அவருக்குமே இந்த நேரத்தில் வந்து நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்டாயம் குடும்பங்கள் நண்பர்களோட வாங்க 15ஆம் தேதி. ஓ இருட்டிட்டு எங்கால ஒரு வீதியோரமாக இருந்து கதைக்கிறோம், ஊர் கதை கதைச்சோன்றிருக்கோம்.
அங்க வந்துட்டு இல்ல என்ன தெரியுமாடா, அங்க பால் மாவை முதல்ல கொண்டு வர விட இல்லை. என்னன்னா பால் எங்களை என்ன சொன்னா வெளிநாட்டு கம்பெனிகள் கொஞ்சம் பால் மாவு உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
புனேசண்ணா புழுவுறார்.
இப்ப அமுல் எல்லாம் வந்து
புனேசண்ணா அளவா புழுங்க, அளவா புழுங்க.
போடா
இங்கே வா நீ, இந்த அவன் காதல் கதையை பற்றி சொல்லுங்கடா. டே
ஐயோ வேண்டாம், நான் வாடா விட வாங்க
ஐயோ ஐயோ.
அது கதை.